ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்னா, பட்டர் முறுக்கு எப்படி பேக்கரி முறையில் செய்கிறது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பட்டர் முறுக்கு நம்மளுக்கு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா அரிசி மாவு. அரிசி மாவு பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம கடைகளில் கிடைக்கக்கூடிய அந்த அரிசி மாவு தான். நம்மளுக்கு பார்த்திங்கன்னா 1 கிலோ அளவுக்கு நம்ம அரிசி மாவு எடுத்திருக்கோம். அதுக்கான ரெசிபி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 1 கிலோ அரிசி மாவுக்கு பார்த்திங்கன்னா கடலை மாவு பார்த்திங்கன்னா 100 கிராம் சேர்த்துக்கலாம். 100 கிராம் சேர்த்துக்கிட்டோம்னா கொஞ்சம் டேஸ்ட் வந்து நம்மளுக்கு நல்லாயிருக்கும். அதை விட அதிகமாக சேர்த்தோம்னா கலர் மாறும். அதனால் பார்த்திங்கன்னா 100 கிராம் சேர்த்துக்கலாம், அதிகமாக சேர்க்க வேண்டாம். கடலை மாவு இல்லாமல் கூட செய்யலாம், வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுருங்க.
அடுத்து
அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பொட்டுக்கடலை பார்த்திங்கன்னா நம்ம வந்து 300 கிராம் எடுத்துக்கிறோம். 300 கிராமை பார்த்திங்கன்னா நல்லா அதை வந்து பொடியாக அரைச்சிக்கணும். நான் 300 கிராம் இது வந்து அளந்து எடுத்துருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து உப்பு சேர்க்குறோம். இதுக்கு வந்து உப்பு பார்த்திங்கன்னா 1 கிலோ அரிசி மாவுக்கு 20 கிராம் வந்து உப்பு வந்து நம்ம வந்து சேர்த்துருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம பேக்கிங் சோடா, அதாவது பேக்கிங் சோடா பார்த்திங்கன்னா 5 கிராம் அளவுக்கு நான் வந்து சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சம் நம்மளுக்கு மொறு மொறுப்பு கிடைக்கிறதுக்காக நம்ம வந்து 5 கிராம் அளவுக்கு பேக்கிங் சோடா வந்து நம்ம வந்து சேர்த்துருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எள், கருப்பு எள் பார்த்திங்கன்னா நம்ம அதுக்கு தேவையான அளவு நம்மளுக்கு வந்து நார்மலாக கடைகளில் கிடைக்கக்கூடிய கருப்பு எள் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கருப்பு எள் சேர்க்குறதுனால பார்த்திங்கன்னா அந்த டேஸ்ட்டு கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அந்த முறுக்கு பார்க்கும்போதே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியும். அந்த இடையில இடையில கருப்பு கலரில் தெரிகிறது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்க அந்த பொட்டுக்கடலை மாவை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலையை வந்து நம்ம அரைச்சிருக்கோம் இல்லையா, 300 கிராம், அதை வந்து நம்ம வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். ஃபுல்லாகவே எல்லாமே சேர்த்தாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஸ்வீட் கடைகளில், அதாவது பேக்கரியில் யூஸ் பண்ணக்கூடிய இந்த அச்சில் தான் பட்டர் முறுக்கு வந்து நம்ம செய்வோம். இதை வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இதில் நம்ம வந்து ஆயில் சன்ஃப்ளவர் ஆயில் வந்து நம்ம வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு நம்ம வந்து இதில் சேர்த்துக்கலாம். இது சேர்க்குறதுனால பார்த்திங்கன்னா அந்த சாஃப்ட்னஸ் கிடைக்கும். அந்த ஆயில் சேர்க்குறதுனால கொஞ்சம் சாஃப்ட்னஸ் கிடைக்கும். இதை வந்து நம்ம சென்டரில் அந்த உப்பு, பேக்கிங் சோடா எல்லாம் போட்டிருப்போம் இல்லையா, அது கூட நம்ம சேர்த்து பிசையும் போது பார்த்திங்கன்னா அந்த உப்பு, பேக்கிங் சோடா எல்லாம் சேர்ந்து கரைஞ்சிரும். அதனால கொஞ்சம் நல்லா அது கரையிற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி பார்த்திங்கன்னா பிசைஞ்சு விட்டுக்கலாம். அதில் லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இப்போ இதில் தண்ணி ஊற்றுவேன். கொஞ்சமாக லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு அதில் பார்த்திங்கன்னா நம்ம பிசைஞ்சு விட்டோம் அப்படின்னம்னா நல்லா நல்லா நம்மளுக்கு உப்பு ஃபுல்லாகவே வந்து கரைஞ்சிரும். பேக்கிங் சோடாவும் நல்லாவே கரைஞ்சிரும். அதை கரைஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அந்த மாவில் ஃபுல்லாகவே எல்லாமே மிக்ஸ் ஆகிற அளவுக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா ஃபுல்லாகவே மிக்ஸ் ஆயிரும். அது அப்படியே விட்டிங்கனாலும் கட்டி ஆயிரும். அதனால பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அது ஃபுல்லாகவே மிக்ஸ் ஆகிற மாதிரி அப்படியே விடாமல் பிசைஞ்சிட்டே இருக்கணும். நல்லாவே மிக்ஸ் ஆகுற மாதிரி உப்பு சோடா எல்லா சைடுமே வர்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை பிசையணும். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அதை அப்படியே விடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக தண்ணி ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண பார்த்திங்கன்னா அந்த மாவு வந்து நம்மளுக்கு டைட்டாகும்.
அதை நம்ம விட்டோம் அப்படின்னோம்னா அது பார்த்திங்கன்னா கட்டி ஆகிடும். கட்டி ஆகிடுச்சு அப்படின்னா அந்த கொஞ்சம் கொஞ்சம் இடத்துல பார்த்திங்கன்னா கட்டியாகி அப்படியே நிற்கும். அது பார்த்திங்கன்னா நம்ம முறுக்கு நம்ம போடும்போது பார்த்திங்கன்னா அந்த இடத்துல கட்டியாகவே இருக்கும். அது கொஞ்சம் வேகாத மாதிரி இருக்கும். அதனால பார்த்திங்கன்னா அதை விடாமல் நம்மளுக்கு கட்டி பிடிக்காமல் இருக்கிற மாதிரி அதை பிசைஞ்சிட்டே இருக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி நீங்கள் கொஞ்சம்
கொஞ்சம் நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
விடாமல் மிக்ஸ் பண்ணணும்.
அதை கொஞ்சம் நேரம் விட்டோம் அப்படின்னோம்னா நல்லா காஞ்ச மாதிரி ஆயிரும், வர வரன்னு ஆயிரும். அதனால தான் நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கிற சொல்கிறேன். நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு பதத்தில் வேணும், நல்லாவே டைட்டாக, அதாவது சப்பாத்தி மாவுக்கு வந்து நம்ம டைட்டாக மிக்ஸ் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி வந்து நல்லாவே டைட்டாகவே மிக்ஸ் பண்ணிக்கங்க. இந்த மாதிரி நல்லா அந்த மாவை எவ்வளோவுக்கு நீங்கள் அந்த மாவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ண முடியுமோ அந்த மாதிரி வந்து டைட்டாகவே மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி நல்லா டைட்டாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி பார்த்துக்குங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு பட்டர் முறுக்கு செய்கிறதுக்கு மாவு ரெடி ஆயிருச்சு. வாங்க பட்டர் முறுக்கு செய்யலாம். இப்போ வந்து நம்ம முறுக்கு அச்சு எடுத்திருக்கேன். முறுக்கு அச்சில் பார்த்தீங்கன்னா இந்த அச்சில் முக்கால் அளவுக்கு, அதாவது ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் மாவு எடுத்திருக்கேன். இது வந்து என்னோடய ஆயில் சட்டியில் ஒரு டைம் அப்படியே வந்து நான் போடுற அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். வீட்டில் செய்யும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்து நீங்கள் செஞ்சுக்கலாம். வீட்டில் பார்த்தீங்கன்னா சின்ன ஆயில் சட்டி, சின்ன அந்த முறுக்கு போடுற அச்சு, அதிலே நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா நல்லாவே வரும். என்னோடய ஆயில் சட்டி இதுதான். இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி, அதாவது நான் எனக்கு பேக்ரவுண்டில் நிறையா சவுண்டு இருந்ததுனால இதை வந்து நான் சவுண்டு கட் பண்ணிட்டேன். இந்த பதத்தில் ஆயிலில் வந்து நம்மளுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து இதை உள்ளே வந்து நம்ம ஆயில் சட்டிக்குள்ளே நம்ம வந்து சுற்றணும். அப்போ தான் வந்து கரெக்டாக அந்த மொறுமொறுப்பு எல்லாமே வரும். மாவு எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து கரெக்டாக மிக்ஸ் பண்ணுறோமோ அந்த மாதிரி ஆயில் ஹீட்டும் கரெக்டாக இருந்தால் தான் அந்த டேஸ்ட்டு, அந்த முறுக்கோட அந்த பதம் எல்லாமே கரெக்டாக வரும். அதே மாதிரி ஆயில் மெயினாக நீங்கள் பார்த்துக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியமான ஹீட்டில் வச்சு நீங்கள் இதை போட்டிங்கன்னா தான் உள்ளேயும் வேகும், வெளியிலே கலரும் வந்து உங்களுக்கு கரெக்டாக வரும். ரொம்ப ஹீட்டு வச்சுருந்தாலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உள்ளே முறுக்கு நீங்கள் போட்டதுமே பார்த்தீங்கன்னா கலர் ஆயிரும். அது வந்து நீங்கள் வெந்துடுச்சு அப்படின்னு நினச்சி எடுத்துருவீங்க, ஆனால் வெந்திருக்காது, கருப்பாக இருக்கும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுருந்தீங்க அப்படின்னாலும் ஆயில் வந்து ரொம்ப குடிக்கும். ரொம்ப பார்த்தீங்கன்னா அது வந்து வேகாத மாதிரி அப்படியே மாவாகவே இருக்கும். அதனால எவ்வளோக்கு எவ்வளோ மாவு வந்து மிக்ஸ் பண்ணுறது முக்கியமோ அவ்வளோக்கு அவ்வளோ ஆயில் ஹீட் முக்கியம். நம்மளுக்கு மீடியம் ஃப்ளேமிலே வச்சு வந்து நீங்கள் வந்து இந்த முறுக்கு நீங்கள் போட்டிங்க அப்படின்னா கரெக்டாக உங்களுக்கு வந்து வரும். கொஞ்சம் நேரம் ஆகும். கொஞ்சம் நேரம் விட்டு விட்டு நீங்கள் இந்த மாதிரி விட்டீங்க அப்படின்னா நல்லாவே மிக்ஸ் ஆகி அது வந்து கரெக்டான பதத்தில் வெந்து வரும். ப்ரௌன் கலரில், லைட் ப்ரௌன் கலரில் வரும்போது நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா அதை நீங்கள் தொட்டு பார்த்தீங்கனாலே தெரியும். நம்ம வந்து இதை வந்து வீட்டுகளில் செய்யும்போது பார்த்திங்கன்னா நார்மலாக மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு செஞ்சு பாருங்கள், நல்லாவே வரும். நம்ம வந்து இதில் வந்து கடலை மாவும் பொட்டுக்கடலையும் அரைச்சி போட்டிருக்கிறதுனால லைட்டாக ப்ரௌன் கலரில் வரும். அப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி நீங்கள் எடுத்து கையில் உடச்சி பார்த்தீங்கன்னா அப்படியே உடைக்கிற சவுண்டே உங்களுக்கு வந்து அந்த வெந்திருக்க சவுண்டு கேட்கும். அதே மாதிரி இதை அமுக்கி பார்த்தீங்க அப்படின்னா அந்த உடையும். அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா நல்லா வெந்துருச்சு அப்படின்ற மாதிரி.
உங்களுக்கு.
அவ்வளோதாங்க, நம்மளுக்கு பட்டர் முறுக்கு பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. நம்மளுக்கு கையில் எடுத்து பார்க்கும்போதே அது நம்மளுக்கு தெரியும். அந்த அமுக்கும் போது பார்த்தீங்கன்னா உடையாமல் இருக்கும்போதே நல்லாவே வெந்துருச்சு அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தெரியும். இப்போ வந்து ஆயிலை நம்ம வந்து வடிகட்டுறது மாதிரி அந்த ஆயில் சட்டியில் எடுத்து நம்ம போட்டுடலாம், அரிச்சு போட்டுடலாம். ஆயில் கொஞ்சம் நேரம் வடியட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த சூடு கொஞ்சம் நேரம் ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இதை எடுத்து நம்ம சாப்பிட்டு பார்த்தோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். பட்டர் முறுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு நம்மளுக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்டில் சொல்லுங்கள். நல்லா இருந்தது, உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்டில் சொல்லுங்கள். நம்மளுக்கு ஆயில் வழிஞ்சிடுச்சு. நம்ம இதை எடுத்து நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு பேப்பரில் நம்ம போட்டோம் அப்படின்னா இன்னும் இருக்கிற ஆயில் கொஞ்சம் நேரத்தில் நம்மளுக்கு போயிடும். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா உடச்சி பார்த்திங்க அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். பாருங்கள், நம்மளுக்கு ஃபுல்லாகவே ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நம்மளுக்கு குவான்டிட்டி அளவுக்கு கிடச்சிது. நான் இதை வந்து லாஸ்ட்டாக உங்களுக்கு உங்களுக்கு பேக்கரி ஸ்டைல் ரெசிபீஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
இந்த மாதிரி.
அப்போ தான் நம்ம டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு வரும், நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும், நீங்கள் ரெசிபீஸ் தெரிஞ்சுக்கலாம். நன்றி.